யமுனா ரெண்டு பேருமே சேர்ந்து காவேரிக்கு ஃபோன் பண்ணி திட்டுறாங்க. இங்கே பாரு, நீ அந்த வீட்டை வாங்கக்கூடாது, எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே காவேரிக்கு கோவமாக வருது. கொடைக்கானல் வீட்டை கண்டிப்பாக நான் தான் வாங்குவேன், உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. விஜய் வராரு. என்ன இவ்வளோ கோவமாக பேசிகிட்டு இருக்க, யார்கிட்ட பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லை கங்காக்கா யமுனா ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபோன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. எதுக்கு ஃபோன் பண்ணாங்க அப்படின்னு விஜய் கேட்குறாரு. இல்லை அந்த கொடைக்கானல் வீடு இருக்குல்ல, அதை நான் வாங்குறேன்னு சொன்னேன்ல, அதை நீங்கள் வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஏன் இப்படிலாம் பண்ணுறாங்க? யாரோ ஒருத்தவங்க வீட்டை வாங்க போகிறாங்க, அதை ஏன் சொந்த தங்கச்சி வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க? ஏன் அவங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்காங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அக்கா நல்லா அக்கா தான், என்னன்னு தெரியல, இப்போதான் ரொம்ப மைண்டு மாறி இருக்கு, நான் எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. நான் சொல்லிட்டேன், கண்டிப்பாக அந்த வீட்டை நான் வாங்குவேன், உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, கண்டிப்பாக அந்த வீடை வாங்கிடலாம் சரியா, இவங்க சொல்கிறதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காத, நீ எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுற, வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு இருக்க, இவ்வளோ டென்ஷன் ஆகுற, நீ டென்ஷன்லாம் ஆகாத சரியா, கண்டிப்பாக அந்த வீடு உங்கள் கையை விட்டு போகாது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. உங்களுக்கு தெரியுது, ஆனால் அவங்களுக்கு தெரியவே இல்லை. அப்பாவோட மொத்த கஷ்டமும் அந்த வீட்டில் தான் இருக்குது. ஏன் அவங்க அதை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க? எல்லார் மனசும் நோக்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதுவும் இங்கே பேசுறது பத்தாது, வீட்டுக்கு வேற போய் ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாரு காவேரி, வீடு வா போகலாம், வெளியே வா அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போன உடனே சொல்கிறாரு, நம்ம எங்கேயாவது வெளியே போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க நான் எங்கேயும் வரல அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. நீ வா காவேரி, நம்ம போகலாம்.